2 மணி நேரம் நடத்தின மீட்டிங்கு 5 நிமிஷத்துக்குள்ள ஏன்?
ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? லைட்டுன்னு மழை சாரல் லைட்டாக அப்படி ஸ்டார்ட் ஆகுது. And Esthel village and leisures resort சென்னையில் இருக்குது. ஒரு திருக்கழுக்குன்றம், சென்னையிலேருந்து ஒரு 1.5 to 2 hours journey. அங்கே தான் வந்திருக்கேன். This resort ரொம்ப பெருசு. லைஃப் வந்து வாழ்வதற்கே. நம்ம வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அப்பா அம்மா, ஃபேமிலி, பிஸ்னஸ், ப்ரெஷர், ஒர்க், இந்த மாதிரி நிறைய வேலைகளில் மத்தியில் வாழணும், வாழ வழி தேடணும், அந்த மாதிரியான ஒரு எண்ணத்துலேயே நம்ம லைஃப் ஃபுல்லாக போயிடுது இல்லை? நம்ம லைஃப் வந்து கம்ப்ளீட்டாக வாழ்வதற்கே. எல்லோரும் என்னடா லைஃப் அப்படின்னு தேடும்போது எண்ணம் போல் வாழ்க்கை, நினைக்கிறது தான் நடக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு நடக்காதுப்பா அப்படின்னு விட்டுறாங்க. ஆனால் அப்படி இல்லை, நினைக்கிறது நிச்சயமாக நடக்குது. உலகத்தோட 9வது அதிசயம், 9th wonder of the world அப்படின்னு என்னோட குரு சொல்ல நான் கேட்டிருக்கேன். அது விஷயமா நிறைய விஷயங்கள், ஆடியோஸ், வீடியோஸ் எல்லாம் படிச்சிருக்கேன், புக்ஸ் எல்லாம். ஸோ அது ரொம்ப ஒரு ஆணித்தனமான உண்மை. மக்கள் வந்து புரணி பேசுகிறது, அடுத்தவங்களை பற்றி பார்த்து பொறாமப்படுறது, ஆர் அந்த ஒரு கன்ஜஸ்டட் நேச்சரோட இருக்கிறது. இப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட லைஃப் அப்படி தான் இருக்கும். நிறைய அந்த நீ யாருன்னு சொல்லு, உன்னோட லைஃப் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி, என்னோடய லைஃப், நம்ம லைஃப், எல்லாரோட லைஃப்பும் அவங்க எப்படி நினைக்கிறாங்க, எப்படி பார்க்குறாங்க, அதை பொறுத்து தான் அமையும்.